நான் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவர் இந்த பக்கம் பேட்டி கொடுக்க அதே வார்த்தைகளை வந்து திரு Annamalai பயன்படுத்துகிறார். அரசியலில் யாருமே எதிரி கிடையாது, எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான். இந்த வார்த்தையை Annamalai யும் பயன்படுத்துகிறாரு, EPS உம் பயன்படுத்துகிறார்.
எடப்பாடி.
அவருடைய ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இன்னமும் விஜய் தான். இந்த பேட்டிக்கு பிறகும் அவருடைய நோக்கம் விஜய் தான். விஜய் வரமாட்டார் போல தெரியுதே, பிரசாந்த் கிஷோர்லாம் உள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்களே, அப்போ அவர் தனிமையில் தனி ஒரு கூட்டணிக்கு ட்ரை பண்ணுவாங்க போல தெரியுதேன்னு ஒரு யோசனை வந்த பிறகு அப்போ நம்ம எல்லா கதவையும் மூடிடக்கூடாது. இப்போ ராஜ்யசபா சீட்டு மூலமாக தேமுதிக கதவை மூடிவிட்டார், சரிங்களா? தேமுதிக எதுக்கு வர போகிறாங்க, ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்கலன்னு சொல்லி சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு வருத்தம் வருது, நம்ம வந்து இப்போ பண்ணிட்டாங்க, ஒரு முதுகில் குத்திட்டாங்கன்னு. விஜயோடைய ஆப்வியஸ் சாய்ஸாகவும் ADMK தான் இருக்கும். ஏன்னா விஜய் வந்து Bjp கூட சேர முடியாது, ரைட்? விஜய் வந்து நாம் தமிழோடு சேர முடியாது. திமுக கூட்டணி உடையல, அவருடைய ப்ரிஃபரன்ஸ் திமுக கூட்டணி உடையாமல் போயிருச்சுன்னா அவருக்கும் ADMK ஒன்று தான் வாய்ப்பாக இருக்கும். ADMK கூட போனார்னா செகண்ட் வேலை, நீங்கள் 50 சீட்டு வாங்கிக்கோங்க, 60 சீட்டு வாங்கிக்கோங்க, அப்போ 180 சீட்டு ADMK 60 சீட்டு விஜய்னா அப்புறம் திருப்பி நம்பர் 2 தானே. ஸோ அது வேணுமா அப்படிங்கிறத அவங்க வந்து டிசம்பர் ஜனவரி தான் முடிவெடுப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக கூட்டணி வேண்டும் முடிவெடுத்துட்டாருனாலே அவர் எல்லா சமரசமும் தயாராகிடுவார். ஏன்னா அதுதான் பெரிய சமரசமே. அதற்கு பிறகு வந்து அவர் வந்து நீ ops கூப்பிடக்கூடாது, நீ டிடிவி கூப்பிடாது, மற்ற பற்றி அவர் கவலைப்பட, நாங்கள் வந்து ஒரு 50 சீட்டு உங்களுக்கு கொடுத்துட்றோம், உங்களுக்குள்ள நீங்கள் எப்படினாலும் பிரிச்சுக்கணும், அப்படி கூட்டணிக்குள்ளே கூட்டணி பண்ணிக்குவாங்க.
Premalatha vijayakanth சொல்கிறாங்க, நாங்கள் தேர்தல் சமயத்திலே வந்து அக்ரிமெண்ட் போட்டோம், ராஜ்யசபா சீட்டு எங்களுக்கு தான் சொல்லிட்டாங்க, வேட்பாளர் வந்து ஒரே நேரத்தில் அறிவிப்போம் அப்படின்னு Premalatha vijayakanth சொல்கிறாங்க. எடப்பாடி சொல்கிறார், நாங்கள் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலை, அக்ரிமெண்ட்டில் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு.
பிரேமலதா அவர்கள் இதை ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா திரு எடப்பாடி பழனிசாமியுடைய இமேஜுக்கு பெரிய டென்ட்டாக மாறும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், sasikala, டிடிவி, இவங்க எல்லாத்தையும் ஆதரிச்சவர் அவர், ரைட்? sasikala வை ஆதரிச்சவர், சின்னமா சின்னமான்னு சொன்னார், டிடிவிக்காக பிரச்சாரம் பண்ணவர், ops ஒருங்கிணைப்பாளராக ஏற்றுக்கொண்டவர், அவங்க 4 பேரும் விட்டார், பாஜக கூட்டணியில் இருந்தவர், எல்லாத்தையுமே வரிசையாக கழட்டி விட்டே வரும்போது தேமுதிகவுக்கு நான் கொடுத்த ப்ராமிஸை மீறிட்டேன்னு ஒன்று ப்ரூவ் ஆச்சுன்னா அது அவருக்கு பெரும் பின்னடைவாக மாறும். நம்பிக்கைக்குரிய விஷயம் ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணும்.
பாமக உள்ளடக்கிறதுக்காக தேமுதிக வெளில தள்ளுறதுக்காக இந்த பிளான் பண்ணுறாரா? அந்த ஒரு ராஜ்யசபா சீட்டை பாமக
பாமகவை உள்ள கொண்டு வர்றதுக்காக தேமுதிக வெளியேற்ற வேண்டியதில்லை. பாமகவும் தேமுதிக சேர்ந்தே இருக்கலாமே, அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கான்ஃபிளிக்ட் கிடையாது.
இல்லை, ராஜ்யசபா சீட்டு ரெண்டு ரெண்டு தான்.
இல்லை, அது வந்து தெரியாது நமக்கு வந்து என்ன ப்ராமிஸ் போயிருக்கு என்ன ப்ராமிஸ் வந்திருக்குன்னு தெரியாது. தேமுதிக கொடுத்த ப்ராமிஸை மீறிட்டாங்கன்னு தெரிஞ்சா பாமகவும் கவலைப்படும்ல.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் திரு Rangaraj pandey அவர்கள். சார் வணக்கம். பாஜகவோட கூட்டணி வைப்பது வந்து தற்கொலைக்கு சமம், தீக்குளிப்பதற்கு சமம் அப்படின்னு கடந்த காலங்களில் அதிமுக பேசின நிலையில் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து திமுக மட்டும்தான் எங்களோட ஒரே எதிரி, அவங்களை வீழ்த்ததுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கூட்டணி பற்றி பின்னாடி பேசிக்கலாம், இப்போ பேச வேணாம் அப்படின்றார். அவரோட பேச்சோட நோக்கம் வந்து மீண்டும் வளர்க்கிறது அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்னு கேள்வி எழுப்புது. Annamalai யும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான கருத்தை தான் பிரதிபலிக்கிறார். எப்படி பார்க்குறீங்க சார்?
தேவைதான் அரசியலில் எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்குது. நான் பலமுறை சொன்னது போல் பாஜக கூட்டணி வேண்டாம் அப்படின்னு திரு EPS முடிவெடுத்ததற்கு எந்த நியாயமான காரணமும் இல்லை. அது வந்து 2024 ஒரு பெரிய வாய்ப்பை முதல் முறையாக தவற விட்டார்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அது வந்து அதற்கு முன்னாடி கூட அசம்பிளி கூட பிரயோஜனப்படுச்சா இல்லையான்னு சொல்ல முடியாது. 24 மக்களவைத் தேர்தல், பார்லிமெண்ட்டில் modi வரப்போறாருங்கிறது குழந்தைக்கு கூட தெரிஞ்ச விஷயமா இருந்துச்சு. ஸோ 400ன்னு பிளான் பண்ணும்போது அவங்க ஆட்சி அமைப்பாங்கன்னு யாரும் குழப்பம், 240 தனியாகவே வந்து நிற்கிறாங்க, ரைட்? அப்போ வந்து அவ்வளோ பெரிய கட்சியாக இருக்கும்போது அப்போ நம்மளும் கூட சேர்ந்தோம்னா இன்றைக்கி வந்து நம்ம ராஜாவாக இருக்கலாம், 15 எம்பி இருந்துக்கலாம், 3 மந்திரி இருந்திருக்கலாம் அப்படின்னு நம்ம இருந்திருக்கலாம். அப்போ இதை எப்படி தவற விட்டாருன்னு புரியவே இல்லை. அண்டதற்கான காரணம் இன்னைக்கு வரைக்கும் சொல்ல முடியல. ஏதாவது ஒரு காரணம், பாபர் மசூதி இடிச்சிட்டாங்க சார் அப்படின்னா அது என்ன முந்தானத்துக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்வி. குஜராத்தை கலவரம் நடந்துச்சார் அப்படின்னு அது எப்படி நேற்று சாயந்தரமா அப்படின்னு கேள்வி. அப்போ என்ன அவங்க சொல்லுவாங்க, பாசிச ஆட்சி ஏதாவது ஒன்று சொல்லுவாங்களா அப்படின்னா ஒன்றுமே இல்லாமல் வந்து சொல்கிறார். அப்போ காரணமே இல்லாமல் ஒரு கூட்டணி வேண்டாம்னு சொல்லும்போது இப்போ கூட்டணிக்கான காரணம் இருக்கிறது. ஏன் சிந்தாமல் சிதறாமல் ஓட்டை வந்து வாங்கணும், அது ரொம்ப முக்கியமான பிரச்சனை. இப்போ வந்து திமுக ஆட்சியை வீழ்த்தணும் அப்படின்னா 4 வாய்ப்பு வந்துருச்சு. சீமானுக்கு ஓட்டு போடலாம், தாவேக்காக்கு ஓட்டு போடலாம், பாஜகவுக்கு ஓட்டு போடலாம், அதிமுகவுக்கு ஓட்டு போடலாம். அப்போ திமுக வேணும்னா ஒரே இடம், திமுக வேண்டாம்னா 4 இடம். அப்போ ஓட்டு பிளவுபடுங்கிறது ரொம்ப குழந்தைக்கு கூட தெரிஞ்ச விஷயம். அப்போ வந்து ஓட்டு பிளவுபடாமல் இருக்கணுங்கிறதா எல்லாரோட நோக்கம். அதிமுகவுக்குள்ளேயே திரு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தார்மீகமான அழுத்தம் அப்படின்னு நீ அழுத்தம்னே ஒரு ப்ரெஷராக கட்சி உடையுதா அந்த மாதிரி இல்லை. ஏன்னா நம்ம கூட்டணி போயிடலாம்னா, ஏன்னா அவன் சேர்த்து வச்சுக்கிறோம்னா நல்லது. ஏன்னா அவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுங்கிற கணக்கு அடுத்த 4 வருஷத்துக்கு அவங்க தான் இருக்க போகிறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஒரு கவுண்டர் நிற்கலாம், நமக்கு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் இருக்கும் அப்படின்னு. ஏன்னா நமக்கு மேலே ஒரு பெரிய கட்சின்னு பார்க்குறோம்ல. அப்போ அவங்க எல்லாம் சொல்லிகிட்டே வர்றாங்க. அப்போ கீழே வந்து எல்லாருடைய ஓட்டம் அதுவாக தான் இருக்குங்கிறது அவருக்கு தெரியுது. ஆனால் அவருக்கு வந்து அந்த நான் முடிவெடுத்ததை பின்வாங்குறதுக்கான அந்த எண்ணம் இல்லை. அதனால் வந்து அவர் கொஞ்சம் டைம் பை பண்ணுவேன். நம்ம பல முறை சொன்ன மாதிரி இப்போ அவசரமும் இல்லை. ஏன்னா நம்ம வந்து அரசியல் சொல்லுவாங்க 6 நாளே பெரிய தூரம், அது வந்து 6 மாதம் இல்லை, ஒரு வருஷம் இருக்குது இப்போ. அப்போ இந்த நேரத்தில் நம்ம வந்து ஒன்று பதட்டப்படி செய்ய வேண்டாம். அவங்க அவங்க கட்சியை வளர்க்க பார்ப்பான். விஜயுடைய தாவேக்காவும் அதான் முயற்சி பண்ணுது, பாஜகவும் அதான் முயற்சி பண்ணுது, சீமான் அந்த முயற்சியில் இறங்கிட்டு இருக்காரு, ADMK அதான் பண்ணும். அப்போ நம்ம 6 மாதம் கழித்து பார்ப்போன்றார். இப்போ வந்து கூட்டணி அமையுமாங்கிறதுக்கு அமையாது, தற்கொலைக்கு சமம் அப்படிலாம் சொல்லாமல் அப்படி தப்பிச்சு போனதுக்கான காரணம் சொல்ல முடியாது. ஏன்னா சொந்த கட்சியில் சொல்கிறாங்க, வெளியில் பேசுகிறவங்க எல்லாரும் சொல்கிறாங்க, எல்லாரும் இது நடக்கும்னு நினைக்கிறாங்க. அப்படின்னா தான் திமுக வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்க. திமுக மேலே ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, ஸோ ஒரு அதிருப்தியில் இருக்குது. அது மெட்டீரியலைஸ் ஆகணும்னா யாருக்கு அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அப்போ அதுக்கு பதில் தரணும், இதுதான் வழி அப்படிங்கிறது தான் அவருடைய பாயிண்ட். அதை அவர் புரிஞ்சுக்கிட்டார். நான் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவர் இந்த பக்கம் பேட்டி கொடுக்க அதே வார்த்தைகளை வந்து திரு Annamalai பயன்படுத்துகிறார். அரசியலில் யாருமே எதிரி கிடையாது, எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான். இந்த வார்த்தையை Annamalai யும் பயன்படுத்துகிறாரு, EPS உம் பயன்படுத்துகிறார்.
எடப்பாடி
அப்போ அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு எல்லாருக்குமே. அது Annamalai வந்து ரொம்ப ரிஜிடாக இருந்தாலும் சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாருமே ஒன்று கவனிச்சிருப்பாங்க. அவர் வந்து லண்டன் போயிட்டு வந்த பிறகு இன்னும் கொஞ்சம் நிதானம் ஆயிட்டார் அப்படிங்கிற பார்க்கணும்.
மாற்றம்
அப்போ வந்து அவர் வந்து இதே மாதிரி இப்போ எப்படி EPS அவர்கள் சொன்னாரோ அதே போல் அவர் லண்டன் பயணத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நடந்த பொதுக்கூட்டத்தில் அவர் என்ன பேசுனாங்கிற பார்த்துருக்கோம்.
தற்கூரி கிணத்து தவளை
ஆமாம், ஸோ வந்து அந்த மாதிரியான ஒரு தாக்குதல்கள் வந்து இப்போ குறைஞ்சிருக்குங்கிற பார்க்குறோம். அப்போ அவங்களுக்கு ஒரு தேவை, காலம் வந்து ஒரு தேவை ஏற்படுது. திரும்ப திமுக ஆட்சி வரணும்னா நல்லா மல்லு கட்டிக்கோங்க, இல்லை உங்கள் ஆட்சி வரணும் திமுக ஆட்சி போகணும்னா நீங்கள் யோசிச்சுக்கோங்கிறது தான். அப்போ இன்னுமே கூட அவங்க வந்து இப்போ தானே அந்த ஒரு சண்டை போட்ட புருஷன் பொண்டாட்டி இல்லையா, அப்போ வந்து ரொம்ப கொஞ்சம் முறைச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால் அவரை பற்றி என்கிட்ட பேசாத அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுதான் பாஜக கீஜாக்கா எல்லாம் அப்புறம் பேசுங்க அப்படின்னு வார்த்தை பயன்படுத்து, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கணும். அவங்கள பற்றிலாம் என்கிட்ட பேசாதீங்கன்னு சொல்ல, புரிஞ்சுங்களா? அதெல்லாம் அப்புறம் பேசுங்க.
இப்போ உடனே கேட்காதீங்கன்றார்.
ஆமாம், அப்போ வந்து இன்னும் காலம் கணிட்டுங்கிறது. அப்போ அதுக்குள்ளே இவங்களுக்கு திரு EPSக்கு கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு, நம்ம நல்லா அடிச்சிடலாம் அப்படின்னு. விஜய் கட்சி தவெக சேர்ந்துருச்சு அப்படின்னா அவருக்கு தேவையில்லை. அவருடைய ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இன்னமும் விஜய் தான். இந்த பேட்டிக்கு பிறகும் அவருடைய நோக்கம் விஜய் தான். விஜய் வரமாட்டார் போல தெரியுதே, பிரசாந்த் கிஷோர்லாம் உள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்களே, அப்போ அவர் தனிமையில் தனி ஒரு கூட்டணிக்கு ட்ரை பண்ணுவாங்க போல தெரியுதேன்னு ஒரு யோசனை வந்த பிறகு அப்போ நம்ம எல்லா கதவையும் மூடிடக்கூடாது. இப்போ ராஜ்யசபா சீட்டு மூலமாக தேமுதிக கதவை மூடிவிட்டார், சரிங்களா? தேமுதிக எதுக்கு வர போகிறாங்க, ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்கலன்னு சொல்லி சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு வருத்தம் வருது, நம்ம வந்து இப்போ பண்ணிட்டாங்க, ஒரு முதுகில் குத்திட்டாங்கன்னு. அப்போ அவங்க வந்து இவங்களோட தொடர்ந்து நம்ம பாஜக கூட போகலாம், நமக்கு இன்னைக்கு இல்லை நாளைக்காவது பிரயோஜனப்படும்னு நினைப்பாங்க. அப்போ வந்து பாஜக பாமக மட்டும்தான் வந்தால் வரும், தேமுதிகவும் கிடையாது, பாஜகவும் கிடையாது, விஜயும் வரமாட்டார்னா பிரிச்சுக்கிறார். அப்போ விஜய் தான் இவருடைய ப்ரிஃபரன்ஸாக இருக்குது. விஜய் வராட்டா என்ன செய்யறங்கிறக்கா இப்போ வந்து பாஜக கதவை மூடிவிட வேண்டாம் அப்படிங்கிற இடத்துல இருக்கார். அதே இடத்துல தான் Annamalai இருக்கார்.
பிரசாந்த் கிஷோர் தன்னோட சமீபத்திய பேட்டியில் வந்து தவெக தனித்து தான் போட்டியிடும் அப்படின்ற கருத்தை எதிர்விச்சிருந்தார். ஸோ அதன் காரணமாக தான் எடப்பாடி இந்த மாதிரியான ஒரு சமிக்கைகளை வெளிப்படுத்துறாருன்னு நினைக்கிறீங்களா?
நம்ம அதை ரொம்ப முன்னாடி சொல்லிட்டோம். பிரசாந்த் கிஷோர் இப்போ சொன்னதை பற்றி நீங்கள் ஏன் குழப்படுறீங்க? நம்ம வந்து தவெக ஆரம்பித்த நாளே சொல்லிட்டோம், அவங்க தனித்து தான் போட்டிடுவாங்க. 2031 தான் அவருடைய களம். அதற்கான ஒரு பயிற்சியாக 2026 வைக்கிறாரு. ஒரு டிஸ்ரப்டராக இருக்க விரும்புகிறாரு. அது என்னதுன்னு பார்த்துருவோமேன்னு ட்ரை பண்ணுறாரு. அதற்காக தான் இவ்வளோ மெனக்கிறார். இப்போ ஒரு கட்சியில் 3 ஸ்ட்ராட்டஜிஸ்டுக்கான தேவை என்ன இருக்குது? ஜான் ஆரோக்கியசாமி ஏற்கனவே வச்சிருக்கிறார். ஆதவ அர்ஜுனா அப்புறம் கூட்டு வராரு. அவர் போய் வந்து பிரசாந்த் கிஷோரை கூட்டு வராரு. Prashant Kishor I will help him to form the கவர்மெண்ட்ன்றார். அப்போ இவ்வளோ மெனக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாத்துக்கும் ஒரு 100 100 ரூபா செலவழிக்கணும்ல. இப்போ ஜான் ஆரோக்கியசாமியுடைய டீமுக்குன்னு அவருக்கு ஒரு 100 ரூபா செலவழிக்கணும்ல.
கண்டிப்பாக
பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்து அவருக்கு ஒரு 100 ரூபா ஓசிக்கு வர மாட்டார்ல. அவருக்கு நானும் சொல்றேன் 350 கோடியா 400 கோடியாங்கள போல 10 கோடியாவது கொடுக்கணும்ல. அப்போ இந்த மெனக்கடல் எதுக்கு? ரைட். அப்போ வந்து அவர் he is very serious about that நான் சொல்ல வரேன். இதை நம்ம முதல்ல சொல்லிட்டு இருக்கோம். அவர் வந்து என்னைக்கு வந்து நம்ம தலைமையில் அவர் நம்பி வருவாங்கன்னு சொன்ன போதுலேருந்து இந்த பாயிண்ட் நம்பர் மாற்றி சொல்ல. அப்போ அவருடைய நோக்கம் இப்போ இல்லை. ஆனால் ஒருவேளை எல்லாமே வந்து சரியில்லாமல் போச்சு, நம்ம நினச்ச மாதிரிலாம் வண்டி ஸ்டார்ட் ஆகலை சார், எல்லாம் தொஞ்சிருக்கு, யாருமே கூட்டணி சேரல, காங்கிரஸ் வரல, கம்யூனிஸ்ட் வரல, மதிமுக வரல, விசிக வரல, திமுக கூட்டணி உடையலை, nothing is going positive towards us அப்படின்னா அவர் ரீதிங் பண்ணுவார். அதுவும் எப்போ நடக்குங்கிற முன்னாடி சொல்லிட்டோம். அதை தான் பிரசாந்த் கிஷோர் சொன்னார், டிசம்பர் ஜனவரிக்கு முன்னாடி இல்லைன்னு. அதே வார்த்தையை தான் Annamalai சொல்லியிருக்காரு, அதே வார்த்தையை தான் EPS சொல்லியிருக்காரு.
கட்சி நலனுக்காக எடப்பாடி இப்படி இறங்கி வந்திருக்காருன்னு நினைக்கிறீங்களா? இல்லை அதிமுகலே உட்பட்ட ஏற்பட்ட அழுத்தம்? இப்போ sp velumani வந்து Amitshah வை சந்திச்சிருக்காரு, sasikala வும் Amitshah வை சந்திச்சதை சொல்கிறாங்க.
திரு எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து கட்சினாலும் ரொம்ப முக்கியம், கட்சி தான் அவருடைய அடையாளம், சரிங்களா? அது கட்சி வேண்டாம்னு முடிவு பண்ண. ஆனால் செல்ஃப் ஃபர்ஸ்ட்டுங்கிறது எப்பயுமே எல்லாருக்குமே இருக்கும். Bjp யில் ஒரு தத்துவம் சொல்லுவாங்க, nation first, party organisation second, self last அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் அரசியல்வாதிகள்ட்ட அப்படி எதிர்பார்க்க முடியாது. நார்மல் அவங்களுக்கு செல்ஃப் ஃபர்ஸ்ட். Annamalai தன்னை முன்னிலைப்படுத்துறாரு, அப்படி எல்லாருக்குமே செல்ஃப் ஃபர்ஸ்ட் தான் இருக்கும். அப்போ அதிமுகவுலே ஆகச்சிறந்த தலைவர் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறத அவர் முன்னிறுத்துவார். அப்போ என்னுடைய ராஜதந்திர வியூகங்கள்லாம் வெற்றி கொடுக்குதுன்னு தான் அவர் விரும்புவார். அப்போ sasikala வை அவர் நீக்கினது வந்து ஓரளவு வரவேற்பை பெற்றது, ரைட்டு அப்படின்னு அவங்களுக்கு தான் ஒரு நெகட்டிவ் இமேஜ் வந்து ஃபார்ம் ஆயிருந்துச்சு. டிடிவியை தூக்குனோடனே கொஞ்சம் ஜெர்க்கானாங்க, ops தூக்குனோடனே அப்செட் ஆகிட்டாங்க, என்னங்க இது அப்படின்னு. ஏன்னா ops வந்து அப்படி ஹார்ம்ஃபுல்லாக பண்ணி செஞ்சு பழகினவர்கள், ஒன்று ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பிரிச்சு சேர்ந்தவர். அப்போ என்னங்க இது அப்படின்னு ஒன்று. அப்போ Bjp க்கும் அது வந்து இன்னும் மோசமாக போச்சு. என்னங்க நல்லா கூடவே தானே சுற்றி இருந்தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னங்க பிரச்சனை? அப்போ இது வந்து நம்முடைய ராஜேந்திரன் நெகட்டிவாக போகுதேங்கிற கவலை இருக்குது. ஆனால் நெகட்டிவாக போகக்கூடாதுங்கிற ஒரு முனைப்பு இருக்குது. அதனால் அவர் திரும்பவும் விஜய்க்கு தான் ட்ரை பண்ணுவார். இந்த Bjp கூட இணைந்து ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் இணைந்து செயல்படுதுங்கிறத என்னுடைய கணக்கில் நியர் ஃபியூச்சரில் பண்ண மாட்டார். அவருக்கும் இதே மாதிரி விஜய் மாதிரியே நமக்கு வேற வழியே இல்லைன்னா அப்போ வந்து திரும்பி விஜய்கிட்ட தான் போவார். விஜயோடைய ஆப்வியஸ் சாய்ஸாகவும் ADMK தான் இருக்கும். ஏன்னா விஜய் வந்து Bjp கூட சேர முடியாது, ரைட்? விஜய் வந்து நாம் தமிழோட சேர முடியாது. திமுக கூட்டணி உடையல, அவருடைய ப்ரிஃபரன்ஸ் திமுக கூட்டணி உடையாமல் போயிருச்சுன்னா அவருக்கும் ADMK ஒன்று தான் வாய்ப்பாக இருக்கும். ADMK கூட போனார்னா செகண்ட் வேலை, நீங்கள் 50 சீட் வாங்கிக்கோங்க, 60 சீட் வாங்கிக்கோங்க. அப்போ 180 சீட்டு ADMK, 60 சீட்டு விஜய்னா அப்புறம் திருப்பி நம்பர் 2 தானே. ஸோ அது வேணுமா அப்படிங்கிறத அவங்க வந்து டிசம்பர் ஜனவரி தான் முடிவெடுப்பாங்க. இவர் அது வரைக்கும் காத்திருக்க தயாராக இருக்கார். நம்ம என்ன செய்வோம், அப்போ நம்ம கட்சியை வளர்ப்போம். அப்போ வேலுமணி வேணுன்றார், thangamani வேணுன்றாரு, ராஜேந்திர பாலாஜி, செந்தில் பாலாஜி, நிறைய பேர், சரி அப்போ செல்லூர் ராஜு, இந்த மாதிரிலாம் வேணுன்றாங்க போது அவர் வந்து கவனிக்கிறார். அழுத்தம், நான் உங்களுக்கு முதல்ல அந்த வார்த்தை அழுத்தம்னா அவர் நீங்கள் இருக்கீங்களா நாங்கள் வெளியே போவா அப்படிங்கிற அழுத்தம் இன்னும் வரல. அது வந்து 2026 மேக்கு அப்புறம் தான் வரும்.
இல்லை, sengottaiyan ரிவால்வ் பண்ணுறாரு, sp velumani வந்து Amitshah வை சந்திச்சு பேசுறதா சொல்லப்படுது.
sengottaiyan ரிவோல்ட் பண்ணலை, நான் மாற்ற மாட்டேன், சரிங்களா? sengottaiyan அதிருப்தியில் இருக்கிறாரு. அந்த அதிருப்தி வந்து ரிவோல்ட்டுங்கிறது வேற வார்த்தை, சரிங்களா?
நேருக்கு நேராக நான் சந்திக்க கூட இல்லை சார். sengottaiyan பற்றி கேட்கறதுக்கு பதில் சொல்லாமல் கடந்து போறார் எடப்பாடி.
அதெல்லாம் வந்து ஒரு பேசினா வளரும்லங்க. நீங்கள் ஏதோ வார்த்தைக்கு வார்த்தை பிடிப்பீங்களே, நீங்கள் என்ன சொல்றீங்க, அவர் மாட்டேன்னு சொல்லலையே அப்படின்னு. Bjp அலையன்ஸ் வந்து மாட்டேன்னு சொல்லலையே, அவர் வந்து அப்புறம் பேசுங்க தானே சொன்னார். ஒரு வார்த்தைக்கு வார்த்தை அப்படிலாம் நீங்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர் ஒரு நாஞ்சில் சம்பத்து போல, ஒரு காளிமுத்து போல, ஒரு வைரமுத்து போல, ஒரு வைகோ போல, ஒரு சீமான் போல பேச்சுக்காக அறியப்பட்டவர் கிடையாது, புரியுங்களா? அவர் வந்து சாமானிய பாஷையில தான் பேசுவார். அவருக்கு வந்து வாக்கியமைப்பே சாதாரணதாக இருக்கும். அப்போ ஒரு வார்த்தையை விட்டுருவாரு, நீங்க படக்குன்னு அந்த வார்த்தையை பிடிச்சிக்கிடுவீங்க. அப்படிலாம் அவர் வந்து வார்த்தையில விளையாடக்கூடிய ஆள் கிடையாது. அவருக்கு அது தெரியாது. அவர் சாதாரணமாக பேசுவார். அப்புறம் பார்த்துக்கலாங்க. இப்போ சொல்றாங்க பாஜக கீஜாக்காலாங்கிறதே கூட அவர் வந்து ஒரு லூஸ் டாக்ல விட்டது. அவர் வந்து அதை தவிர்த்திருப்பார். பாஜக தாவேக்காலாம் அப்புறம் பேசுங்க கூட சொல்லியிருந்திருப்பார். ஆனால் நினைச்சது வேற, டக்குன்னு வந்து சாதாரணமாக பேசும்ல பாஜக கீஜாக்கெல்லாம். அப்போ பாஜக கீஜாக்கானா உங்களுக்கு ஆக்சுவலாக விமர்சனமாக படும், ரைட்? அவர் வந்து ஒத்தி தான் வைக்கிறார் மாட்டு, அதனால விமர்சனம் இல்லை, சாமானிய பாஷையில் பேச. அதனால நீங்க வந்து ஒவ்வொரு வார்த்தைக்கு நீங்க அப்படி அர்த்தம் பண்ணிக்க வேண்டியதில்லை.
சிவராத்திரி விழாக்கு வந்து கோவை வந்து Amitshah வந்து sp velumani தனியாக சந்திச்சு பேசினா சொல்லப்பட்டது. sp வேலுமணியோட பையன் கல்யாணத்தில் வந்து Annamalai அவர்கள் கலந்துக்கிறாங்க, L murugan கலந்துக்கிறாங்க, தமிழிசையை கலந்துக்கிறாங்க. ஸோ ஒரு இணக்கம் வந்து தன்னை மீறி வந்து ஏற்படுது அப்படின்றத எடப்பாடி புரிஞ்சுக்கிட்டதுனால அதை நோக்கி நகர்றாரான்னு கேட்குறேன்.
வேலுமணி வந்து ரஜினிகாந்துக்கு கொடுத்தாரு, எனக்கு கொடுத்துருக்கிறார்.
அப்போ
தனியாக சந்திச்சு பேசினதா சொல்கிறாங்களே.
தனியாக பேசுறாங்க, வந்தால் நீங்கள் வாங்கன்னு சொல்ல. நீங்கள் வந்து Amitshah வந்து ஈஷா யோகத்துக்கு போகிறாரு, இவரும் ஈஷா யோகத்துக்கு போகிறாரு. ரெண்டு பேரும் எதிர்பார்த்தா வந்து ஹலோ how are you சொல்லிக்க மாட்டாங்களா? நல்லா இருக்கீங்களா? கட்சி கட்டாயம் பேசுவாங்கல்ல, எப்படி இருக்குது 2026 என்ன ஓடிட்டு இருக்கு எல்லாமே பேசுவாங்கல்ல, எப்படி பேசாமல் இருப்பாங்க? எல்லா கட்சியிலும் பேசுவாங்க. பிரசாந்த் கிஷோர் வேற ஒரு பேரில் சொல்றாரு, சார் எல்லா கட்சிக்காரங்களும் என்கிட்ட பேசுவாங்க. அவர் dmk வேலை பார்த்துருக்காரு, அவர் ADMK வேலை பார்த்துருக்காரு, மற்ற கமல்ஹாசனோட தொடர்புல இருந்தார், விஜய்க்கு வேலை பார்த்து. அப்போ எல்லா கட்சியும் பேசுவாங்கல்ல. அப்போ நீங்கள் அவர் அவர்கிட்ட பேசிட்டார், இவர் அப்படி நீங்கள் யோசிக்க வேண்டியதே இல்லை. இன்னைக்கு தேதி அவங்க கட்டாயமாக ADMK Bjp அலையன்ஸை பேசியிருப்பாங்க. நான் சொல்றது அதனால வேலுமணியும் Amitshah வும் சந்திப்பு, sengottaiyan அதிருப்தி, இதெல்லாம் வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் தான். ஆனால் இதெல்லாம் அவருக்கு ஒரு அழுத்தமாக மாறுது. கட்சி உடைய போது நாளைக்கு ஒரு அலையன்ஸ் வச்சாகணுங்கிற நிலைமை இல்லை. அவர் இன்னமும் தன்னுடைய செல்ஃபை தான் முன்னாடி வைப்பார். அவர் வந்து நம்ம நவம்பர் டிசம்பரில் பார்த்துக்கிடுவோம், கட்சி வளர்ப்போம், நமக்கு எல்லாம் ஃபார்ம் ஆயிடுச்சு. இதே விஜய் நம்ம கூட வந்துட்டாங்கன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ADMK கூட சேர்ந்துட்டாருன்னா Bjp தேவையில்லை. அன்னைக்கு இதே வேலுமணி, thangamani, sengottaiyan யார் யாரெல்லாம் சொன்னா அவங்க சந்தோஷமாயிருவாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? அப்போ நல்லா இல்லைச்சு. அப்போ வந்து ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ADMK, Vijay, பாமக, தேமுதிக சரி பண்ணி இல்லாட்டி இந்த மாதிரி எஸ்டிபி இந்த மாதிரி ஒரு கட்சி வந்து கூட்டணி இருந்துச்சுன்னா அது நல்ல கூட்டணியாக தான் இருக்கும். அப்போ வந்து அன்னைக்கு நீங்கள் சொல்கிற ரிவோல்ட் ஜிவோல்ட் அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. அப்போ இவர் நினைக்கிறார் விஜய் வந்துட்டா எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு நினைக்கிறார். அதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க, அதுக்கான வாய்ப்புகள் எடுத்துப்பாங்க. ஒரு அசைக்க அசைக்க கல் கரையும்பாங்கல்ல, அது மாதிரி ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க. அது இல்லைன்னா தான் இந்த பக்கம் போவாங்க. ஸோ இவங்க யாருமே வந்து ஏன்னா என்னென்ன கூட்டணி சரியா நாங்களாம் வெளியே போவானே அப்படி பேசவே மாட்டாங்க. அவங்க கூட போனால் நல்லா இருக்கும் தலைவரே அப்படிம்பாங்க, வேண்டாமியா அவங்க பிரச்சனையா அப்படிம்பாங்க. அப்படி தான் ஓடிட்டு இருக்குமே தவிர கழுத்தை நெரிச்சு கான்வர்சேஷன் நீங்கள் வந்து sengottaiyan கழுத்தை பிடிச்சிட்டாரு, வேலுமணி வந்து கையை பிடிச்சாரு அப்படிலாம் நடக்கவே நடக்காது.
பாஜக விரும்புறது வந்து ஒன்றிணைந்த அதிமுகவை. Annamalai தன்னோட பேட்டியில் சொல்றாரு, Amitshah 2 நாள்ல வராரு, அப்போ பல மாற்றங்கள் இருக்கும் அப்படின்றார். ஸோ ஆனால் எடப்பாடி வந்து கடைசி வரைக்கும் இந்த ஒன்றிணைந்த அதிமுக நோக்கி நகரதா தெரியல. இப்போ கூட தேனியில் ஒரு பிரச்சார கூட்டத்தில் வந்து எடப்பாடி பேசுறாரு, ops என்ன சீனியர் சீனியர் நீ சொல்லிட்டு இருக்க, உன்னோட நான் தான் சீனியர் அப்படின்னு ops சேர்த்து தான் பேசுறாரு. ஸோ ஒன்றிணைப்பை பற்றி அவர் விரும்புறதா தெரியல. பாஜக விரும்புறது ஒன்றிணைந்த அதிமுக. எதை நோக்கி நகரும்னு நினைக்கிறீங்க?
சரி, ஒன்றிணைந்த அதிமுகவை பற்றி பாஜக பேச முடியாது, ஏன்னா அது வேற கட்சி.
ஆனால் விரும்புறாங்களா?
அவங்க என்ன, அவங்க வந்து இன்னைக்கு தேதிக்கு திரு டிடிவி தினகரனோடையும் திரு ops நல்ல இணக்கத்தில் இருக்காங்க. நாளைக்கு ஒருவேளை நீங்கள் ஆசைப்படுற மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சதுன்னா பாஜக கோட்டால இவங்கெல்லாம் போயிடுவாங்க. உங்களுக்கு புரியுங்களா? பாஜக கோட்டால இவங்களை கூட்டுருவாங்க.
அதுக்காக எடப்பாடி ஒத்துக்கணும்ல சார்?
அது தேவைதான். நான் முதல் வரியிலே சொன்னேன், தேவைதான் எல்லாவற்றையும் தீர்மானிக்கும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக கூட்டணி வேண்டும் முடிவெடுத்துட்டாருனாலே அவர் எல்லா சமரசமும் தயாராகிடுவார். ஏன்னா அதுதான் பெரிய சமரசமே. அதற்கு பிறகு வந்து அவர் வந்து நீ ops கூப்பிடக்கூடாது, நீ டிடிவி கூப்பிடாது, sasikala அவங்க கூப்பிட போறது இல்லை, அவங்கள ராஜமாதா அப்படின்னு போட்டு உடச்சிருவாங்க. அப்படி விட்டுருங்கன்னு யாரும் ops இன்னைக்கு வரைக்கும் சந்திக்கலங்கிற பார்த்துடணும், டிடிவி இன்னைக்கு வரைக்கும் சந்திக்கலங்கிற பார்த்துடணும். அவங்களுக்குள்ளேயே ஒரு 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 மரியாதையான ஒரு விலகல் இருக்குங்கிற பார்க்குறோம். அப்படியே தான் இருக்கும் அது. அப்போ இன்னைக்கு பேசுறதுங்கிறது ஓபிஎஸ்சியும் டிடிவி பற்றி மட்டும்தான். டிடிவி தனி கட்சி, உங்களுக்கு தெரியும் புரியுங்களா? அப்போ அதனால அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு போறாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ops இவங்க நம்ம கோட்டாவில் கொண்டு வந்து போறாங்க. அப்போ வந்து அது அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுக வாங்க, அதிமுக ஒன்றா தானே இருக்கு, அவங்க ADMK அவங்கள்ட்ட தானே இருக்கு, ரெட்டல சிம்பிள் இருக்கு, கட்சி ஆஃபீஸ் இருக்கு, எல்லாமே அவங்க பேர் இருக்கு, எல்லாமே அவங்க தான் இருக்கு. திரு ops பேர் கூட பயன்படுத்த சொல்லிட்டாங்களா? அப்போ இந்த ஒருங்கிணைந்த அதிமுகங்கிற வாதம் போயிருச்சு, அதை பாஜக முன்னிறுத்தாது.
EPS வந்து Bjp கூட அலையன்ஸுக்கு ரெடி ஆயிட்டாருன்னா அதை விட பெரிய காம்ப்ரமைஸ் அவருக்கு எதுவுமே இல்லை. மற்றதை பற்றி அவர் கவலைப்பட, நாங்கள் வந்து ஒரு 50 சீட்டு உங்களுக்கு கொடுத்துட்றோம், உங்களுக்குள்ள நீங்கள் எப்படினாலும் பிரிச்சுக்கணும், அப்படி கூட்டணிக்குள்ளே கூட்டணின்னு பண்ணிக்கிடுவாங்க.
Premalatha vijayakanth சொல்கிறாங்க, நாங்கள் தேர்தல் சமயத்திலே வந்து அக்ரிமெண்ட் போட்டோம், ராஜ்யசபா சீட் எங்களுக்கு தான் சொல்லிட்டாங்க, வேட்பாளர் வந்து ஒரே நேரத்தில் அறிவிப்போம் அப்படின்னு Premalatha vijayakanth சொல்கிறாங்க. எடப்பாடி சொல்கிறார், நாங்கள் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலை, அக்ரிமெண்ட்டில் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. எதை நோக்கி போகுதுன்னு நினைக்கிறீங்க?
அது ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயமா தான் இருக்குது.
பாமகக்காக
ஏன்னா வந்து பிரேமலதா வந்து இப்போ சொல்லலை, அவங்க வந்து டே ஒன்லேருந்தே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக அவருடைய நினைவு வந்தபோதும் திரும்ப அதை சொன்னாங்க.
சொல்
அப்போ எப்பயுமே மறுக்கலைங்கிறத நம்ம பார்க்குறோம். திரு EPS அவர்கள் மறுக்காட்டா கூட அவர் வந்து திரு Jayakumar உள்ளிட்டவங்க கூட வச்சா சொல்லியாவது மறுத்துருக்கலாம். அவங்க எப்பயுமே மறுக்கல. இன்னைக்கு திடீர்னு EPS நேரடி அந்த கேள்வி வைக்கும்போது நாங்கள் எங்கே இப்போ சொன்னோம்னு சொன்னது வந்து ஒரு ஜோல்ட்டாக தான் தெரியுது, ஒரு அதிர்வாக தான் தெரிகிறது. இவங்க எப்படி ரியாக்ட் பண்ண போறான்னு பார்ப்போம். உடனே விஜயகாந்துடைய ஹேண்டில் வந்து நாளை நமதே சத்தியம் வெல்லும் அப்படின்னு DMDK for TN, DMDK for 2026 போட்டாங்க.
சத்தியம் வெல்லும் நாளை.
அப்புறம் தூக்கிட்டாங்க.
ஓகே.
சரிங்களா? அப்போ எப்படி ரியாக்ட் பண்ணுவோங்கிற பார்த்துருப்பாங்க. ஏன்னா இவங்கள்ட்ட ரிட்டர்னில் ஏதாவது இருக்குதாங்கிற பார்க்கணும். 2009 திமுக காங்கிரஸ் கூட்டணி அமைஞ்ச போது ராகுல் ஃபார்முலான்னு ஒன்று வச்சுட்டாங்க கவர்மெண்ட் திரும்ப வந்த போது. அப்போ எந்தெந்த துறையெல்லாம் கொடுப்போம் கொடுக்க மாட்டோம்னு ஒரு சர்ச்சை வந்து இவர்களுக்கு எழுதி கொடுத்த துறையை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிச்சு காங்கிரஸ். இன்னைக்கு இணக்கமாக காங்கிரஸும் திமுகவும் அண்ணன் தம்பியாக உட்காந்துருக்காங்களே, கலைஞர்கிட்ட கமல்நாத் வந்து எழுதி கொடுத்தார். எழுதி கொடுத்ததை கப்பல் போக்குவரத்து மற்றும் தரைவழி போக்குவரத்து ரெண்டும் சேர்த்து கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னதை எழுதி கொடுத்ததை முடியாது, ரெண்டும் தனித்தனி டிபார்ட்மெண்ட் ஏதாவது ஒன்று தான் தர முடியும்னு சொல்லிட்டாங்க. அவர் வந்து எழுதுனதை காட்டினார். இப்படி மன்மோகன் சிங் தலைமையில் இரண்டாவது முறை அமைச்சரை பதவியேற்ற போது திமுக பதவியேற்கவில்லை. புரிஞ்சுங்களா? அப்போ அவர் எழுதுனதை காட்டினார். அதை மாதிரி இப்போ ஏதாவது வந்திருக்காங்கிற பிறகு அவங்க சேர்ந்துக்கிட்டாங்க, முன்னாடி போய் சேர்ந்துட்டாங்க, that separate case. அதை மாதிரி இங்கே ஏதாவது வந்திருக்காங்கிறத இவங்க போட்டு டீல் பண்ணிட்டாங்க. பிரேமலதா அண்ணி வந்து சொன்னாங்கன்னா நமக்கு அது வெளியே தெரியும். பட் நான் புரிஞ்சுக்கிறது என்னுடைய அப்சர்வேஷன் பார்த்தீங்கன்னா, அவங்க இது நாள் வரைக்கும் அதை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருந்ததை பார்த்தா அவங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கும் போல தான் தெரிஞ்சது. ஏன்னா இவங்க ஒரு நாள் கூட மறுக்கலை, அவங்களுக்கு எல்லா சந்தர்ப்பமும் இருந்தது. பட் மறுக்கலைங்கிறனால சொல்ல முடியாது. அவங்க ஏதாவது ரிட்டர்னில் காட்டுறாங்களா, ஓரலாக சொன்னாங்களா, என்னைக்கு எப்போ நடந்துச்சுங்கிறத அவங்க சொல்லுவாங்க. We can wait for it.
கடந்த மக்களவைத் தேர்தலில் மெகா கூட்டணி அமைப்பேன்னு எடப்பாடி சொன்னார். ஆனால் பெரிய கட்சிகள் வராத நிலையில் தேமுதிக போனாங்க. ஸோ இப்போ தொடர்ச்சியாக தேமுதிக அவங்க கூடவே பயணிச்சிட்டு இருக்காங்க. 2026க்கும் அவங்க கூட தான் இருக்கும்னு சொல்லி அசூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து எடப்பாடி சொல்றது ஒரு நம்பிக்கை துரோகமாக பார்க்கப்படாதா?
பிரேமலதா அவர்கள் இதை ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா திரு எடப்பாடி பழனிசாமியுடைய இமேஜுக்கு பெரிய டென்ட்டாக மாறும். அவங்க சொல்றதுல ஒரு சால்ஜா அப்படி சொன்னாங்க, நாங்கள் பேசணும், நாங்கள் வந்து அப்படி சொன்னாங்க அப்படின்னு ஒரு உரட்டலாக இருந்துச்சுன்னா அது வந்து தாங்காது. அவர் எழுதி கொடுத்திருந்தாரு, இல்லை இந்த இடத்துல இப்படி சொன்னாருன்னு அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க, ஒரு ஃபோன் கான்வர்சேஷன் ஏதோ ஒரு ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி சொன்னீங்களே சார் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா அது வந்து திரு எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய ஒரு டென்ட்டாக மாறும். ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், sasikala, டிடிவி, இவங்க எல்லாத்தையும் ஆதரிச்சவர் அவர், ரைட்? sasikala வை ஆதரிச்சவர், சின்னம்மா சின்னம்மான்னு சொன்னார், டிடிவிக்காக பிரச்சாரம் பண்ணவர், ops ஒருங்கிணைப்பாளராக ஏற்றுக்கொண்டவர், அவங்க 4 பேரும் விட்டார், பாஜக கூட்டணியில் இருந்தவர் எல்லாத்தையுமே வரிசையாக கழட்டி விட்டே வரும்போது தேமுதிகவுக்கு நான் கொடுத்த ப்ராமிஸை மீறிட்டேன்னு ஒன்று ப்ரூவ் ஆச்சுன்னா அது அவருக்கு பெரும் பின்னடைவாக மாறும். நம்பிக்கைக்குரிய விஷயம் ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் ப்ரூவ் பண்ணாதான், ப்ரூவ் பண்ணலன்னா அவங்களா சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி போகலாம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி Jayakumar உட்பட எத்தனையோ பேர் இருக்காங்க பதில் சொல்கிறதுக்கு. பிரேமலதா அவர்கள் சொல்லிட்டு இருந்தப்போ எத்தனையோ முறை வந்து மறுத்திருக்கலாம். ஆனால் அந்த எல்லா வாய்ப்பையும் தவற விட்டுட்டு இன்னைக்கு வந்து gk mani அவர்கள் வந்து தன்னோட கல்யாண விஷயத்துக்காக வந்து எடப்பாடி அவர்களை சந்திக்கிறார். அப்போவே அரசியல் பேசப்பட்டதாக சொல்லப்பட்டது. பாமக வந்து அதிமுக நோக்கி வருது, 2026க்காக பிளான் பண்ணுறாங்க. பாமக உள்ளடக்கிறதுக்காக தேமுதிக வெளில தள்ளுறதுக்காக இந்த பிளான் பண்ணுறாரா? அந்த ஒரு ராஜ்யசபா சீட்டை பாமக
பாமகவை உள்ள கொண்டு வர்றதுக்காக தேமுதிக வெளியேற்ற வேண்டியதில்லை. பாமகவும் தேமுதிக சேர்ந்து இருக்கலாமே, அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கான்ஃப்ளிக்ட் கிடையாது.
இல்லை, ராஜ்யசபா சீட்டு ரெண்டு ரெண்டு தான்.
இல்லை, அது வந்து தெரியாது நமக்கு வந்து என்ன ப்ராமிஸ் போயிருக்கு என்ன ப்ராமிஸ் வந்திருக்குன்னு தெரியாது. தேமுதிக கொடுத்த ப்ராமிஸை மீறிட்டாங்கன்னு தெரிஞ்சா பாமகவும் கவலைப்படும்ல, சொன்னதை மாற்றி சொல்லிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு புரியுங்களா? அதனால வந்து இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம்லாம் நினைக்கிறேன். இல்லை நாளை கொடுத்துக்கலாம், நாளை கழிச்சு கொடுத்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது நிரூபிக்கப்படுங்கிற நம்ம மறந்துடக்கூடாது. திரும்ப திரும்ப ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, தேமுதிகவுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கப்பட்டது, கொடுக்கப்பட்ட வாக்குறுதி மீறப்பட்டதுன்னு புருவானும். ஓவரலாக சொன்னால் பத்தாது. இப்போ அண்ணி வந்து எந்த கணக்கில் சொன்னாங்கிறது அவங்க தான் சொல்லணும். ஏன்னா அவர் ரொம்ப தெளிவா, நாங்கள் என்னைக்கா சொன்னோமா அப்படின்றார். அப்போ எந்த கணக்கில் சொன்னாங்கன்னு புரிய நம்ம வந்து ஒரு யூகிக்கிறோம், அவ்வளோ அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க, அவங்க வந்து சொன்னா தான் இந்த அம்மா சொல்லியிருப்பாங்க, அவர் சொல்லாமல் எப்படி இந்த அம்மா சொல்லுவாங்க நம்ம. ஆனால் உங்களுடைய யூகத்துக்கு அவர் இரையாக முடியாது. அப்போ நவ் இந்த பாலிசான் அன்னிஸ் கோர்ட், இப்போ அவங்க அதை ப்ரூவ் பண்ணணும். அவங்க ப்ரூவ் பண்ணால் தான் நிற்கும். ஆனால் பாமக ஆல்ரெடி வந்து சம்மதிச்சிட்டாங்கன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அவங்க வந்து ADMK கூட போகிறதுக்கு தயாராக தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒன்றும் நெகட்டிவாக இல்லை. அவங்களுக்கு திமுக வீழ்த்தணும், 4-5 எம்பி கிடைக்கணும். வெறும் பாஜகவோட சேர்ந்திருக்க விட சட்டமன்ற தேர்தலை பொறுத்த அளவுக்கு ADMK கூட சேர்ந்திருக்கிறது அவங்களுக்கு ஒரு ஆதாயமாக தான் இருக்கும். அதனால ADMK கூட பாமக கூட்டணி போகுதுங்கிறத புரிஞ்சுக்கலாம். அதில் வந்து எங்க எப்படி ஆயிட்டீங்கன்னு சொல்றதுல 2024லயே அன்னைக்கு ராத்திரி மிட் நைட்டில் தான் அக்ரிமெண்ட் நடந்துச்சு. ஸோ அன்னைக்கு காலைல வரைக்கும் அவங்க ADMK கூட பேசிட்டு தான் இருந்தாங்க. அப்போ வந்து இவங்க போயிடுவாங்களா அப்படிங்கிற கவலைப்பட இல்லை, போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கும் இதற்கும் நேரடி தொடர்பு இல்லை. பாமகவும் விசிகாவும் தான் நீங்கள் ஒரு இடத்துல இருக்க முடியாது. பாமகவும் தேமுதிக இருக்கலாம், அது வந்து பிரச்சனை. அதெல்லாம் முன்னாடி முடிஞ்சு வச்சு இப்போ வந்து அந்த கான்ஃப்ளிக்ட் இல்லை.
இல்லை, யார் பெரிய ஆதாயம்னா பாமக தான் பெரிய ஆதாயம் அதிமுகக்கு.
ஆப்வியஸ்.
அதனால ராஜ்யசபா சீட்டை பாமக கொடுத்துட்டா தேமுதிக வெளில தள்ளிடலாம்.
நீங்கள் பாமகவா தேமுதிக எது ஆதாயம் கேட்டால் நான் தனி விவாதமாக வேற சொல்லுவேன். இப்போ வந்து அவருடைய கணக்கு அப்படிதான்
பாமகக்காக தேமுதிக வெளில தள்ளினதா உங்களுக்கு தோணலை?
அப்படி நான் நினைக்கல.
ஓகே. திமுக வந்து மக்கள் நீதி மய்யத்துக்கு ஒரு ப்ராமிஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த ப்ராமிஸ் வந்து ரிட்டர்ன் இல்லைனா கூட அதை கீப் அப் பண்ணுறாங்க. அடுத்து வரப்போகிற ராசிபால கமல் கொடுக்கப்படுறதா சொல்லப்படுது.
சொல்லிட்டாங்களா?
இல்லை சொல்லப்படுது. உதயநிதி வந்து இல்லை, உதயநிதி சமீபத்தில் போய் கமலை மீட் பண்ணிட்டு வந்தார்.
இப்போ நாளைக்கு அதுவும் சொல்லலாம்ல, யாருக்கிட்ட
ஸோ
அது மீட் பண்ணாருன்னா ராஜ்யசபா கொடுக்குறக்கா போனாரா, ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி போனாங்களா? அதெல்லாம் நான் இப்போ பார்த்துட்டீங்கல்ல. இப்போ நேரு பார்த்த பிறகு நீங்கள் உடனே அப்படி அந்த பக்கம் போகிற அவசியம் இல்லை. கண் கூட ஒரு விஷயத்தை பார்த்த பிறகு நீங்கள் அவருக்கு நடக்கலாம். அவர் வந்து கமல்ஹாசனே சொல்லியிருக்காரு, எப்படி அந்நியார் வந்து கொடியேற்றும் போது சொன்னாங்களோ அதே மாதிரி கமல்ஹாசன் கொடியேற்றும் போது 2025 மக்களவையில் உங்களுடைய குரல் ஒலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால அதுவாக தான் இருக்கும், சொல்ல முடியாது. எது நாளைக்கு stalin வந்து நாங்கள் சொன்னமாண்டாருன்னு என்ன செய்வீங்க? அரசியலில் வந்து கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றி சத்திய சந்தன்கள்லாம் அங்கே வேலை கிடையாது.
நன்றி சார், உங்களை இதை பற்றி மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.